மனதை ஒருநிலைப்படுத்தும் வேத மந்திரங்கள், ஸ்லோகங்களை உள்ளடக்கிய Soundness of Soul இசை வெளியீட்டு விழா கொழும்பு சுவாமி விவேகானந்தா கலாசார நிலையத்தில் நேற்று நடைபெற்றது. இசைக்கலைஞர் பாடகி ஸ்ரீவத்சலா ராமநாதன் மற்றும் கர்நாடக இசைப்பாடகர் திவாகர் செல்வரட்னம் ஆகியோரின் நெறியாள்கையில் குறித்த இசைத்தொகுப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. பண்டாரவளை மலையகத்துக்கான இந்திய நுண்கலை பீடத்தின் முப்பதாவது வருட பூர்த்தியை முன்னிட்டு குறித்த இசை வெளியீட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்திய பிரதி உயர்ஸ்தானிகர் கலாநிதி சத்யாஞ்சல் பாண்டே, ராமகிருஷ்ண மிஷனின் சுவாமி குணதிதானந்தா, கொழும்பு சின்மயா மிஷனின் சுவாமி அக்ஷரானந்தா, பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பிரசன்னமாகியிருந்தனர். இதன்போது பண்டாரவளை மலையக இந்திய நுண்கலை பீட மாணவர்களால் ஸ்ரீசங்கர குரும் எனும் நடனம் அரங்கேற்றப்பட்டது.
யாம்யகம் சிவசக்தி.
இதனைத் தொடர்ந்து Soundness of Soul இசை தொகுப்பு அடங்கிய இறுவட்டு வெளியிட்டு வைக்கப்பட்டது.
இருக்கிறது. இதில் வந்திருக்கக்கூடிய அனைத்து.
ईश्वर अल्लाह तेरो नाम, सबको सन्मति दे भगवान। ईश्वर अल्लाह तेरो नाम, सबको सन्मति दे भगवान।